Pallandu Vazhga YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். உடல் எடை குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு கையில எடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் வாக்கிங் போறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாக்கிங் போனா மட்டும் உடல் எடை குறைஞ்சிருமா?
இல்ல. வாக்கிங் போறதுனால மட்டும் உடல் எடை குறையும்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா அதுக்கு உணவு கட்டுப்பாடும் கண்டிப்பா வேணும். ஸோ ஒரு நாளைக்கு வந்து உடற்பயிற்சின்னு எடுத்துக்கும்போது, நடைப்பயிற்சின்னு எடுத்துக்கும்போது ஒரு 20 to 30 minutes வந்து டெய்லியும் வந்து நடக்கணும் அவங்க. காலையிலயும், ஈவினிங்கும் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஒரு எக்ஸர்சைஸ் வந்து எடுத்துக்கணும்.
இப்போ நடக்கணும்னு சொல்லிட்டீங்க.
ம்.
நடக்கிறது அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. இப்போ 8 ஷேப்ல நடக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் கையை வீசி நடக்கணுங்கிறாங்க. சில பேர் வாயை திறந்து ஏர் வந்து வெளியில உள்ள இழுத்துக்கிட்டு நடக்கணும்னு சொல்றாங்க. இதுல எந்த மாதிரி வாக்கிங்லாம் சூஸ் பண்ணலாம்?
கைய வீசி நடக்கிற நட வந்து நல்லது. அதுதான் வந்து தேக நடைன்னு சொல்லுவோம் நம்ம அது. அந்த மாதிரி நடந்தோம் அப்படின்னா, நம்மளுக்கு கண்டிப்பா வந்து கலோரிஸ் வந்து பர்ன் ஆகும்.
கிட்டத்தட்ட அந்த தேக நடை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தங்களோட உடம்பு பொறுத்து எடுத்துக்க முடியுமா? இப்போ சில பேருக்கு கொஞ்சம் தூரம் நடந்தாலே பிரீத்திங் இஷ்யூஸ் இருக்கும், மூச்சு வாங்கும், அவங்களால நடைய வந்து மேற்கொள்ள முடியாம போகும். ஸோ அப்போ வந்து அதுக்கு என்ன பண்ணலாம்?
ம். அவங்க வயசுக்கு ஏத்த மாதிரி, இப்ப ரொம்ப வயசானவங்களாலலாம் அந்த மாதிரி கை வீசி நடக்க முடியாது. அவங்க ஓரளவுக்கு ஒரு 20 நிமிஷம் நடந்தாலே போதும். அவங்களால எப்படி முடியுதோ அந்த மாரி நடந்துக்கலாம். ஆனா, இளம் வயதுல இருக்கிறவங்க கண்டிப்பா நடந்தாங்க அப்படின்னா, தாராளமா அவங்க கைய வீசி நடக்கலாம். இப்ப வேலைக்கு போறவங்க, இப்ப யார் இப்பலாம் நடந்து போறாங்க? ஆ ஆ ஆ
சரியான கேள்வியா சொன்னீங்க. அதாவது அந்த காலத்துல வந்து எல்லா பக்கமுமே நடந்து போற பழக்கம் இருக்கும். கட்டுச்சோறு கட்டி எடுத்துட்டு தான் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போவாங்க.
போவாங்க.
இல்ல மாட்டு வண்டி பயணங்கள் இருக்கும், பாத யாத்திரை போறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
இப்ப நம்ம கூப்புற தூரத்துல தான் வந்து யாராவது போவாங்க. <tsk> நம்ம ஆஃபீஸ் இருக்கும், இல்ல வேலைக்கு போற ஸ்கூல் கூட இப்போ குழந்தைங்கலாம் பார்த்தீங்கன்னா, பெற்றோர்கள் வந்து இப்பவுமே வந்து குழந்தைங்கள வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு குடுக்காம அவங்கள வந்து பஸ்ல கூட்டிட்டு போறது, பைக்ல கூட்டிட்டு போறது, கார்ல கூட்டிட்டு போறது, இப்படிதான் போயிட்டுருக்காங்க. அதனால அந்த குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பா உடல் பருமன் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாவே இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு குடுங்க. ஆ ம் டெய்லி 1 கிலோமீட்டராவது அவங்க போயிட்டு வர்ற மாதிரி அவங்க ஏற்பாடு பண்ணணும்.
ஏற்பாடு பண்ணணும் கண்டிப்பா.
கண்டிப்பா.
உடற்பயிற்சி, உடல் எடை குறையிறதுக்கு உடற்பயிற்சி சொன்னீங்க. அதே மாதிரி நடைபயணம் சொல்லியிருக்கீங்க. சித்த மருத்துவத்துல உடல் எடை குறையிறதுக்கு என்ன தீர்வு இருக்கு?
சித்த மருத்துவத்தில வந்து உடல் எடை குறையிறதுக்கு நெறைய மருந்து முறைகளும் இருக்கு. அதே மாதிரி நாங்க மெயினா வந்து உடல் எடைய குறைக்கிறதுக்கு முதல்ல உணவு மூலமா தான் ஃபர்ஸ்ட்டு நாங்க வந்து சொல்லுவோம். உணவு மூலமா குறைக்கிறதுக்கு பிளஸ் இந்த உடற்பயிற்சி முறைகள் இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு கத்துக் குடுத்துருவோம். உணவு முறைகள் சொல்லும்போது நம்ம நீர் காய்கள் வந்து நெறைய எடுத்துக்கணும்.
பூசணிக்காய், மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி எடுத்துக்கலாம். பரங்கிக்காய் எடுத்துக்கலாம். சுரைக்காய், முள்ளங்கி.
ஆனா சிட்டி சைடு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் பூசணி, நீர் நீங்க சொல்லக்கூடிய சுரைக்காய் இந்த காய்கறிலாம் பார்க்கவே முடியலையே.
இல்ல.
எல்லாரும் இங்கிலீஷ் காய்கறின்னு சொல்ற கேரட்டு, பீன்ஸ் இத நோக்கி தானே போறாங்க.
இல்ல காய்கறிகள்லாம் கிடைக்கும். நம்ம அத தேடி போணும்.
அப்படி சொல்லுங்க.
ம். பூசணிக்காய் வந்து டெய்லியும் வந்து மார்னிங் வந்து வெறும் வயித்துல அத வந்து நம்ம அந்த விதைகளெல்லாம் எடுத்துட்டு, அந்த சதை பகுதிகள மட்டும் எடுத்து நம்ம டெய்லி வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம். குடிச்சோம் அப்படின்னா, இது எந்த ஒரு விஷயமே நம்ம வந்து தொடர்ந்து பண்ணுனோம் அப்படின்னா, கண்டிப்பா அதுக்கான ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு 2 வாரம் யூஸ் பண்ணுவாங்க. பண்ணிட்டு ஐயோ! என்ன வெயிட் மிஷின வந்து டெய்லியும் பார்ப்பாங்க ஒரு சிலர்.
ம்.
நான் இன்னைக்கு இவ்வளோ இது இருந்திருக்கேன். எனக்கு வெயிட் குறையுதான்னு பார்ப்போம்ன்னு சொல்லிட்டு டெய்லி வெயிட் மிஷின் எடுத்துட்டு பார்ப்பாங்க. ஸோ அது வந்து தப்பான கான்செப்ட்டு.
ம்.
கண்டிப்பா ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவ நீங்க வேணா பார்த்துக்கலாம். வெயிட் பார்த்துக்கலாம்.
ஓ! நம்ம ஒரு ஒரு இப்ப நீங்க சொன்ன மாரி அந்த ஜூஸ் குடிக்கிறாங்க அப்படின்னா, குடிச்சிட்டு நான் வெயிட் குறைஞ்சுட்டேனா, வெயிட் குறைஞ்சுட்டேனான்னு பார்க்குறாங்க.
ஒரு நாளைக்கான உணவு நம்ம எடுத்துக்கிட்டு, அன்னைக்கு நைட்டு நம்ம ஓகே வெயிட் குறைஞ்சிருக்கான்னு பார்ப்போம் பார்ப்போம். இந்த மாதிரி பார்க்குறது வந்து ஒரு தப்பான கான்செப்ட்டு. 10 நாளைக்கு ஒரு தடவ வேணா நம்ம செக் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ வெயிட் குறைஞ்சிருக்கோம்னு வேணா 10 நாளைக்கு ஒரு தடவ பார்த்துக்கலாம்.
சரி, இப்போ மக்களோட மனப்பக்குவம் அப்படிங்கிறது, நீங்க சொன்ன மாரி இப்ப அந்த பூசணி விதைய எடுத்துட்டு அந்த சாற குடிக்கக்கூடிய பழக்கவழக்கம் எடுத்துட்டு இருக்காங்கன்னா, மத்தவங்க உடனே நான் இத சாப்பிட்டேன் வெயிட் குறைஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னத கேட்ட உடனே, அப்ப மறுபடியும் இத ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா மாறுறாங்க.
மாறிடுறாங்க. ஸோ
அதனால நெறைய பாதிப்புகள்லாம் வரும் இல்லையா?
ஆமா. ஒரு விஷயத்த நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்னா, நம்பிக்கைங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம நம்பிக்கையோட ஒரு விஷயத்த பண்ணுனோம் அப்படின்னா, கண்டிப்பா அது வந்து சக்சஸ் ஆகும். இப்ப நீங்க பூசணிக்காயே வந்து டெய்லி ஜூஸா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, தொடர்ந்து ஒரு 1 மாசமாவது அத எடுத்தா தான் அதுக்கான பலன் நம்மளுக்கு தெரியும்.